ஹலோ ஹலோ ஹலோ, காசு வாங்காம போறீங்க?
அதெல்லாம் வேணாம், பரவாயில்ல.
அப்போ எங்க போகணும்னு சொல்லுங்க, அங்க உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
ஒன்றும் வேணாம், போங்க.
அப்ப காசு வாங்கிக்கிறது.
ஏங்க பக்கத்துல வராதீங்க, யாராச்சும் பார்க்க போறாங்க.
எங்களுக்கு ஓசில எல்லாம் ஒண்ணும் வேணாம். வேணா நீங்க ஓட்டுங்க, நான் பின்னாடி உட்காந்து வரேன்.
சொன்னா கேளுங்க, அங்கிட்டு போங்க. ஐயோ தயவு பண்ணி நீங்க போங்க.
ஆ ஆ ஆ, பயம். ஏ அழுக்கா, நீ உசுர்ல கலந்துட்டடா. இதை யாராலையும் பிரிக்க முடியாது. ஏ அழுக்கா, நீ உசுர்ல கலந்துட்டடா.
டேய் பரதேசி, ரோட்டை பார்த்து போடா.
இதை யாராலையும் பிரிக்க முடியாது. ஏ அழுக்கா, நீ உசுர்ல கலந்துட்டடா.
டேய், யாரா கடையில? உன் கடையில பஞ்சர் ஒட்டி இதான்டா மிச்சம். ஏய், எவ்வளவு கத்தி
நாசமா போயிருவடா.
ஏய் மெதுவா ஓட்டு, பயமா இருக்கு.
என்ன கட்டி பிடிச்சிக்கோ புள்ள.
ஆ ஆசைதான். ஐயோ மெதுவா ஓட்டு, பயமா இருக்கு.
இதான் அப்பாதே சொன்னோம்ல கட்டி பிடின்ட்டு.
ஏலே,
சீ போடா அழுக்கா.
என்னடாச்சு உனக்கு? ஏன் இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிற? என்னன்னு தெரியலையே. என்னடாச்சு? ஏதாவது தண்ணி கிண்ணி போட்டியா? கஞ்சா கஞ்சா அடிச்சியா?
இல்லம்மா. அட இல்லன்றல்ல.
ஏலே, நான் உன்னை எப்படி எல்லாம் வளர்த்தேன், நீ உங்க அப்பன் கணக்க சாராயம் கஞ்சா.
குடிக்கலமா, ஏன் புலம்பிட்டு இருக்க?
பிறகு என்ன ஆச்சுடா உனக்கு?
இல்ல இல்ல, நான் ஒரு பொண்ணு.
பொண்ணு? ஏன்பா ஏதாச்சும் கனாகினா கண்டியாப்பா?
அட போவாங்கிட்டு.
என்னடா பாக்குற?
அது ஏன் பலின்னே?
ஆமா சரி, அதுக்கு என்ன இப்போ? இந்தா. டேய் கட்டாண்டி, கடையை பாத்துக்க, நான் அதை வந்துடுறேன்.
அண்ணே சரிண்ணே.
பிடிக்குது நாரும் பிடிக்குது பூமி பிடிக்குது வானம் பிடிக்குது குப்பையும் பிடிக்குது எல்லாம் அவளாலே. நதியை பிடிக்குது நிலவை பிடிக்குது நீரும்
அடிங் வேலைய பாரா, கண்ணா நோண்டி விடுவேண்டி.
அவளோட மூச்சு காத்து அலப்பார பண்ணி போச்சு அங்கிட்டு அவளை என்னோட மூச்சு பயப்புள்ள பார்க்கையில பயம் வந்து கவ்வும் உள்ள உடனேயில் பற்றி கூப்பிட்டேன். படுத்ததும் பசுக்குன்னு தூங்கும் பயம் வித்து புலி போல இப்போ முடிக்கிறேன். எந்திரிச்சு ஓடும் பயம்.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ இந்தா ஐம்பது சில்லறை நீயே வச்சுக்க.
இலே உன்னதாண்டா இலே உதார் பாத்தி வந்து சேருது பாரு.
அதே ஓட்ட வண்டி பரவாயில்ல பரவாயில்ல, அதே ஓட்ட போர்டு, அதே ஓட்ட சேரு, அதே கட்டாண்டி. டேய்
ம்
டேய் முருகங்கடா,
அண்ணன் வெளியே போயிருக்காரு.
அதான் எங்க வெளியே போயிருக்கான் தெரியாதா?
தெரியாது.
டேய் அவன் போயிருக்கணும் நல்லா தெரியும், நீ ஏதோ மறைக்கிற.
இதான் தெரியாதுன்றீல.
எழுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்க கூட சொல்லாம போனா மூஞ்சி முகர கட்டை.
அண்ணே, ஏனே இப்படி சின்ன பிள்ளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க?
ஆறு இவனா சின்ன பையன், மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா இருபது ரேப்பு பத்து கொலை பிஞ்சு குழந்தைய போல கழுத்தை கடிச்சே கொன்றுவியா. பெரிய தீவிரவாதி.
இந்த தலையில அடிக்கிறா வச்சுக்காங்க.
ஆ பெரிய இவரு. ஐ போடா போய் சக்கரை ஜாஸ்தியா ஒரு டீ சொல்லு போ.
கடையில ஆள் இல்ல.
ஆ நாலு ஓட்ட வண்டி ரெண்டு டேரை பாத்துக்கிறதுக்கு ஆளா? பெரிய பொறுப்பு வழக்கு என்ன? போய் டீ சொல்றாப்பா.
ம் காசு
எங்கடியேவா விருந்த வேண்டாம் நானு, போடா போய் சொல்றா போடா.
காமக்கவி வந்தாலே எழுறாயா. யோ முருகனே எனக்கு குரு. அவரை திட்டலாம் வைக்கலாம், ஏன் கர்த்தானின்னு கூட கூப்பிடலாம். பக்காளி நீ யாரு என்ன திட்டுறதுக்கும் வயிறதுக்கும்? டுமுக்கு நீ ஓசிட்டி குடிச்சிட்டு வைவ, அதை நான் வாங்கணுமாக்கும்? ஆளும் மூஞ்சியும் மகரையும் கலரும். ம்
என்னடா சக்கரை ஜாஸ்தியா போட்டிருக்கா?
ம் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
என்னமோ நீ போட்ட மாதிரி பேசுற.
காலி காரி துப்பி இருந்திருந்த மாட்டாயா. உளுந்தவடை டீ, சீரட்டி டீ, மாம்பழ டீ, முழுக்க டீ. உன் மூஞ்சிக்கு பெப்சி மொப்ப புசி பெரிய மாதவன். அண்ணே நான் பெப்புசி.
என்னடா மரியாதை ஜாஸ்தியா இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்னடா அண்ணன் ஜாஸ்தியா இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்க வயசு மரியாதை. நீ
டேய் என்னடா பெப்சி ஜாஸ்தியா இருக்கு?
நீ இது புல் பெப்சி. குடினே குடினே.
டேய் வா, பெப்சி குடிச்சிருக்கியா?
நீ என்னண்ணே குடிக்கிற பழக்கம் இல்லை.
கொஞ்சம் குடிச்சிட்டு குடு.
இல்ல வேணாம்.
ஜாஸ்தியா இருக்கடா, கொஞ்சம் குடிச்சிட்டு குடுறா.
விருந்தாடி நீங்க குடிங்கண்ணே விருந்தாடி.
டேய் குடுறா, டேய் குடுறா, பில் பண்றா. டேய் குடி குடி, ஆ குடுறா.
என்ன பிராந்தி கடைக்கு போகுது? ஆத்தாடி, மருத பொண்ணுங்க தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்களா? விசுக்கு விசுக்குன்னு உள்ள வேற போகுது. அப்படியே அந்த புள்ள மாதிரி தெரியலையே. இந்த ஆள் பொண்ணா? ஐயோ, அப்படியே சைடு வேண்டிதான்.
அண்ணா வணக்கம்ண்ணே, வாங்க.
பாப்பாவுக்கு ஒரு ஜெகரதண்டா குடியா.
இந்தாங்கண்ணே.
கேக்குது, இதை சாப்பிட்றதுக்கு தான் நான் என்ன கூப்பிட்டு வந்தேன்.
பா ஆள விட்றா சாமி.
என்ன இதெல்லாம் ஐஸ்கிரீமா?
ஆமாண்ணே.
எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளவுக்கு வியாபாரம் நடக்குது?
அப்படி இப்படி ஒரு முந்நூறு ரூபாய்க்கு மேல ஓடும்ண்ணே.
அடே அப்பா, முந்நூறு ரூபாய்க்கு மேல நடக்குதா?
ஆமாண்ணே.
வேணாம்டா வேணாம், இந்த புள்ள சங்காத்தமே வேணாம். உன் வேலைக்கும் இந்த அந்தஸ்துக்கும் கேஆர் பொண்ணு கேக்குதாடா? ஒழுங்கா வேலையா பாடுறா கிறுக்கு பயல. டே முருகா, உன் பொழப்ப விட்டுட்டு அலையலாமாடா? செய்யும் தொழிலே தெய்வம் அப்பா ஆண்டவா. ஒரு நிமிஷத்துல அம்பட்டும் தலைகீழா மாறி போச்சு. இனிமேட்டுக்கு அந்த புள்ள பக்கம் தலை வச்சு படக்கூடாதுப்பா. ஏய் என்னடா பாக்குற, வேலையா பாடுறா.
ம், வேற எதை பாக்குறோம்?
சாமி. டேய் மாப்ள, நீ எப்படா வந்த?
கேப்படா கேப்ப. மெட்ராஸ் இருந்து வந்த உடனே பையன் கொண்ட வீட்டுல போட்டு பத்து நிமிஷம் கூட உட்காரல. உன்னை பாக்கிறதுக்கு விடிய காலத்து உட்காந்துருக்கிட்டியே. நீ என்னடா இப்பதான் வர்ற பாரு, எம்பிடி சிகரெட்டு வெறுனே கட்டி போட இடம் மாதிரி இருக்குது. என்னடா என்ன ஏலே,
ஒண்ணும் இல்லையே. டா ஒண்ணும் இல்லடா.
ஒரு மார்க்கமா தாண்டி இருக்க, கடையில இருக்க மாட்டேன்ற, கரெக்டான எங்க போயிட்டு எங்க வரேன்னு சொல்லிட்டு போக மாட்டேன்ற. இல்லே ஏதாவது ஜாலிக்கிட்ட மாட்டிக்கிட்டடா.
நீ வேற சும்மா
வேணாம் மாப்பிள்ள, பொம்பளை பிள்ளை மாட்டிட்டோம்னா அவ்வளவுதான். சைனா போற மாதிரி போட்டு நட்டாத்துல இறக்கி விட்டு நிக்காம போய்கிட்டே இருப்பாளுங்க. அப்புறம் நாம தான் பிச்சை எடுக்கணும் ஞாபகம் வச்சுக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்ள.
என்னமோப்பா, உப்பை தின்னுபிட்டு தண்ணி குடிச்சா விக்கி சொல்றேன் கேட்டுக்க, அவ்வளவுதான். மாப்பிள்ள நான் சொல்றதை கேளு. பொண்ணுங்க நம்ம பின்னால சுத்துற வரைக்கும் நல்லா சுத்துவாளுங்க, ஒண்ணும் பண்ணா தெரியாளுங்க. கடைசியில வீட்டுல காட்டுற மாப்பிள்ளையே கழுத்தை காட்டி போடுவாளுங்க. அப்புறம் நம்ம பொழப்பு தருதலையா போக முடியாது. அதான் சொல்றேன், நமக்கு முதல்ல பொழப்பு தான் முக்கியம். ஒழுங்கா முன்னுக்கு வர வழியை பாரு. அடா நான் பாட்டுக்கு பேசிக்கே இருக்கேன், பதிலே பேச மாட்டேங்கிறேன். செவிட்டலாங்கிறே இல்லையா?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல மாப்ள, ஒண்ணும் இல்ல.
அப்புறம் கடையில டேய் டேய் டேய், என்ன பத்த வைக்கிறதுக்கு பிளேஸ் ஆயிட்டான்? இல்ல கரெக்டா நீ எங்கடா வரா? உனக்கு தெரியும், சொல்ல மாட்டேன்.
எத்தனை நாள் சொல்லிட்டு போன? கேக்குறோம்ல.
பயம்.
என்னது?
எங்க அப்பா பார்த்து பயந்துட்டேல்ல?
சாச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எனக்கு என்ன பயம்?
இல்ல பயந்துட்டேன். நான் தான் முகரக்கட்டிய பார்த்தேன்ல.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் பயம் இல்லையே.
அப்போ அது பயம் இல்ல, அதுக்கும் மேல பயப்படுவீங்களோ?
ஏய் என்ன லந்தா? நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம் தெரியும்ல.
அப்படியா?
ஆமா.
நிஜமா?
ஆ.
அப்படின்னா இந்த நடு ரோட்ல தைரியமா எனக்கு ஒரு முத்த கொடுப்பீங்களா?
ஏய் ஏய் இந்தால. ஏய் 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 நில்லுங்கள. ஏய் ஏய் அட நில்லு. ஏய்.